உலகத்துல இயங்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகள், அது மனிதனாக இருந்தாலும் சரி, அது தாவரங்கள் இனங்களாக இருந்தாலும் சரி, அது மிருக இனமா இருந்தாலும் சரி, இல்ல அது அண்டகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிளானட்ஸாக இருந்தாலும் சரி, இது அனைத்தும் இயங்கக்கூடிய ஒரு மகா சக்தி தான் தௌஹீது, வஹதானியத்து, இஸ்லாமிக் மோனோதிசம். அப்ப அதுல சொல்லும் பொழுது நம்ம மூன்று வகையான தௌஹீதை சொன்னோம். தௌஹீதுல் ருபூவியா, சிந்தனை கொண்டு வல்ல இறைவனை நம்ப வேண்டும், சிந்தனை கொண்டு மறைவான விஷயங்களை நம்ப வேண்டும். தௌஹீதுல் ருபூவியா, நம்மளுடைய அறிவுக்கு அடிப்படை தௌஹீதுல் ருபூவியா. ஏக இறைவன் ஒருவனே அனைத்து படைத்து பரிபாலிக்கிறான் அப்படின்னு அந்த அறிவுக்கு உள்ள ஒரு விஷயமாக கடந்த கிளாஸ்ல சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து ஒவ்வொரு பொருட்களுக்கும் உள்ளம் என்று இருக்கு, எமோஷன் என்று இருக்கு, உணர்ச்சி என்று இருக்கு. அனைத்து பொருட்களுக்கும் எனர்ஜி இருக்கு, உணர்ச்சி இருக்கு, மனிதனுக்கு இருக்கு, தாவரங்கள் இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. அந்த உள்ளம் எதனுடைய அடிப்படையில இயங்குது, அந்த உள்ளம் எதனுடைய அடிப்படையில இயங்குது என்பதை தௌஹீதுல் அஸ்மா வசிஃபா. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அந்த உணர்ச்சிகள் புலப்படாது. உதாரணத்துக்கு ஒரு மனிதனுக்கு உடம்பு வலி வருது, ஒரு சிரமம் வருது, ஒரு சூடு இருக்கு, வேற வெப்பம் இருக்கு. அப்ப அனைவரும் ஒரே மாதிரி உணர மாட்டாங்க. சார், உணர்வுடைய அடிப்படையில அவங்க செயல்பட மாட்டாங்க. அதுதான் தௌஹீதல் அஸ்மா வசிஃபா என்று நம்ம சொல்றோம். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய பிஹேவியர்ஸ், நம்மளுடைய நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், மனிதனுடைய அனைத்து செயல்களும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே மட்டும் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு தௌஹீதுல் இபாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிஹேவியர் பத்தி பண்ணும். சோ இதனுடைய அடிப்படையாகத்தான் இஸ்லாமிய உளவியல் இல்முன் நப்சல் இஸ்லாமியா இயங்கிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து ஒவ்வொரு விஷயங்களும் இன்னர் டைமென்ஷன்ஸ், நப்சுடைய இன்னர் டைமென்ஷன்ஸ், மனிதன் நப்சு எந்த ரூபத்துல வருது, கல்பு எப்படி இருக்கு, ரூஹ எப்படி இருக்கு, அக்கல் எப்படி இருக்கு, அல் கைப் இருக்கு அப்படின்னு உள்ள ஆத்மா ரீதியான விஷயங்களை ஆன்மா பொருட்கள் என்று சொல்லுவாங்க. இதை ஆன்மா spiritual object, materials, metaphysical object சொல்லுவாங்க. இதை கண்ணால பார்க்க முடியாது, காதால கேட்க முடியாது, மனிதனுடைய அறிவா, அதாவது உணர்வுகளால் உணர முடியாது.
ஆனா அதே சமயத்துல மனிதன் தன்னுடைய அறிவால உணரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த இன்னர் டைமென்ஷன் சொல்லக்கூடிய இன்றைய பாடத்துல நப்சு பத்தி, கல்பு பத்தி, ரூஹு பத்தி, அக்கல் பத்தி, அந்த கைபு 5 விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். இந்த ப்ரோக்ராம் வந்து நம்மளுடைய சர்டிபிகேஷன் ப்ரோக்ராமு இஸ்லாமிக் சைக்காலஜில இன்னும் ஆழமாக நப்ச பத்தி தனிப்பாடமா படிக்கிறோம், கல்பை பத்தியும் தனி பாடமா படிக்கிறோம், ரூஹு பத்தி தனியா, அக்கலை பத்தி தனியா, கைபை பத்தி தனியா, அதோடு சேர்ந்து இன்னும் பல விஷயங்களை நம்ம ஆழமா படிச்சு ஒரு தனித்துவமான ஒரு துறை, ஒரு தனித்துவமான ஒரு கலை தான் இல்மு நப்ஸ் இஸ்லாமியா, இஸ்லாமிக் சைக்காலஜி. நவீன சைக்காலஜியோட இது தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த கலை இல்லை. மனிதனுடைய அறிவு, மனிதனுடைய சிந்தனை ஒரு வரையறுக்குள்ள உள்ளவை, அதற்கு தாண்டி எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இல்மு நப்ஸ் இஸ்லாமியா என்பது ஒரு ஆழமான விஷயம். இதுல பலவித உலகத்தில் உள்ள பல ஐயப்பாடுகள், பல சந்தேகங்களுக்கு விடை நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு துறையாக இருக்கு. இதை பத்தி பல ஸ்காலர்ஸ், இஸ்லாமிக் வல்லுநர்கள் ஆய்வு செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம டிப்ளமால ஆழமா படிக்கிறோம். அத்துடன் மாஸ்டர் டிப்ளமா ப்ரோக்ராம் இருக்கு. அதுக்கு பிறகு ஃபெல்லோஷிப் சொல்லக்கூடிய ஒரு தனித்துவமான ஒவ்வொருத்தவங்களும் நம்ம இந்த கலையை மக்களுக்கு பயன்படுத்தி மனநோய்களையும் வாழ்க்கையுடைய பிரச்சனைகளையும் சஞ்சலங்களையும் சரி செய்வதில்லாத மனிதன் எதற்காக படைக்கப்பட்டானோ அந்த உயர்ந்த நோக்கத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு கலை தான் இந்த இல்மு நப்சுல் இஸ்லாமியா.